மெய்யன்பர்களே, இறைஞானிகளே, தவசீலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறி மாணிக்க வாசக பெருமானுடைய திருவாசகத்திலே சிவபுராணத்திலே வரும் பாடல் ஒன்றின் வரிகளையும் அதன் விளக்கத்தையும் காண இருக்கிறோம். இந்த விளக்கம் மிக சுருக்கமாக இருக்கும், அதிக நீண்ட நேரம் இருக்காது. பாடலை காண்போம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஈசன் என்பவன் யார்? ஈசன் என்பவன் எல்லா பொருட்களிலும் நிறைந்து அவனே பொருளாக, பொருளே அவனாக ஒரு நிலையிலே இருக்கும் ஒருவன்தான் ஈசன். அந்த ஈசன் இல்லாத பொருள் ஏது? ஈசன் இல்லாத பொருள் அது பொருளே அல்ல, பொருளாக இருக்க முடியாது. எனவே தூணிலும் துரும்பிலும் இருக்கும் இறைநிலை இந்த ஈசநிலை. அடி என்பது பாதம், காற்சுவடு. அந்த பாதம் என்பது இங்கு நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், அவருடைய பாதம் மூலம் ஆடும் நடனம். பாதம் என்பது அங்கு ஒரு பொருளாக இருக்காது. ஆனால் அவனின் நடன காட்சி, அந்த நடன காட்சியின் மூலம் நடைபெறும் இறைக்காட்சி, அந்த இறைக்காட்சியின் வெளிப்பாடாக விளங்கும் பொருட்காட்சி, இதுதான் இங்கு விளங்கக்கூடிய இறைக்காட்சி. இந்த இறைக்காட்சியாகிய திருவடி காட்சி அவன் நடன திரு காட்சியேயாகும் அன்றி வேறொன்றுமல்ல. அந்த நடனமாடும் நிலையை இங்கு போற்றி என்றால் துதித்து வணங்குவோம், வணங்குவோம் என்றுதான் பொருள்படும். அந்த இறைநிலையை நாம் மனதார வணங்கும் போது நமக்கு இறை அருள் கிட்டும். அடுத்த வரியில எந்தை அடி போற்றி. எந்தை என்பது தந்தையாகிய இறைவன்.
தந்தையாகிய இறைவன் மூலப்பொருளாக இருந்து கொண்டு அவனே தாயும் ஆகிறான். மூலப்பொருளாகிய இருப்பு நிலை அது இயக்கம் பெறும்போது அங்கே தாயாக சக்தி நிலையாக மாறுகிறது. ஒரே பொருள் வேறு தன்மையாக மாறும்போது அங்கே எந்தை தந்தை தந்தை நிலையாக வருகிறது. நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேசன் என்பவன் யார்? அன்புக்குரியவன், பாவத்தை துவைப்பவன். இந்த அன்புக்குரிய இறைவன் பாவங்கள் செய்து அவனிடம் அந்த பாவநிலை போக்கும்படி கேட்டால் அந்த பாவத்தை போக்குபவன். அந்த பாவத்தை போக்குவதற்கு இறை தியானம், இறை தொழுகை, இறை நிலை கலப்பு தேவைப்படும். அந்த நேசனாகிய நட்பு பொருந்திய இறைநிலை அடுத்த வரியிலே சிவன் சேவடி போற்றி என்கிறார். சிவன் என்பவன் யார்? சிவன் என்பது உருவாக்கம் மறுவாக்கம் செய்யக்கூடியவன். ஒரு பொருளை உருவாக்கி அதே பொருளை காத்து அந்த பொருளை மீண்டும் மறுவாக்கம் மறு உருவாக்கம் செய்யும் நிலைதான் இந்த சிவநிலையாகிய பரநிலை. அவன் சேவடி. சேவடி என்பது சிவந்த பாதம். சிவந்த பாதம் என்பது என்ன? எரி தணல். சிவந்த என்றால் இதுதான் சுடலை பொடி. அந்த சுடலை பொடி எரி தணலாக இருந்து கொண்டு சுத்த உஷ்ண நிலையிலே இறைநிலை இயக்கமாக இயக்கம் பெற அந்த சுத்த உஷ்ணநிலை ஆற்றலை உண்டு பண்ணுகிறது. அந்த ஆற்றலை உண்டு பண்ணும் நிலைதான் இங்கு சேவடி என்பது சிவந்த பாதம் என்று பொருள். அடுத்த வரியிலே சிவன் சேவடி நேயத்தே நின்ற நிமலனடி. நேயம் என்பது அன்பு, நன்மை. நெய் என்று ஒரு பொருள் உண்டு. நெய் என்பது பாலின் முதிர்ந்த நிலை. பால் கெட்டுவிடும். அதற்கு அடுத்த நிலை வெண்ணெய். அந்த வெண்ணெய் ஓரளவு தாக்கு பிடிக்கும். நெய் என்பது நீண்ட நாள் வரும். இந்த நெய் நிலைதான் அந்த நிலை, நேயத்த நேய நிலை. நேயம் என்பது இங்கு அன்பு, கருணை, நன்செய் விளைவிக்கும் அருள் நிலை. அந்த அருள்நிலையே நேய நிலை. நிமலன் என்பது மலமற்ற நிலை. அடுத்த வரியிலே நிமலன் என்கிறார். நேயத்தே நின்ற அன்பும் கருணையும் கொண்ட நிமலன் என்றால் மலமற்ற தூய்மையான இறைவன் என்று பொருள். மலமற்ற தூய்மையானவன் என்றால் அவன் பரம்பொருளாகிய இறைவன் ஒருவனே. அந்த நிமலனாகிய தூய்மையான இறைநிலை, மலமற்ற நிலையுள்ள இறைவன் மாயப்பிறப்பறுப்பான். இப்பொழுது மாயப்பிறப்பு அறுக்க வேண்டுமென்றால் நாம் அவன் நிலையோடு ஒன்ற வேண்டும். அவன் நிலையாகிய இறைநிலை ஒன்றும்போதுதான் நமது பாவங்களாகிய கர்மாக்கள் எல்லாம் நீங்கி இறை சுத்தம் கிடைக்கும். அந்த இறை சுத்தம் கிடைக்கும் போது இங்கே இறைநிலை நம்மோடு ஒன்றிவிடும். அந்த இறைநிலை நம்மோடு ஒன்றும்போது இறை வேறு நாம் வேறு என்ற நிலை மாறி இறைவனும் நாமும் ஒன்றே என்ற நிலை வரும். அந்த இறைநிலையோடு இணைப்பு நிலையாகிய கலப்பு நிலை நமக்கு பிறப்பறுக்கும் நிலைக்கு தேவைப்படுகிறது. அந்த இறைக்கலப்பு நிலையை அடைந்துவிட்டால் இறைநிலை நமக்கு மாயப்பிறப்பு அறுந்துவிடும். இந்த மாயப்பிறப்பு அறுக்கும் நிலை என்பது வீடு வேறு நிலை. அந்த வீடு வேறு நிலை என்பது பிறவியற்ற நிலை. அந்த பிறவியற்ற நிலை வர வேண்டுமென்றால் இறைக்கலப்பு பெற வேண்டும். அடுத்தது மன்னன். மன்னன் என்பது எல்லா பொருட்களும் சொந்தக்காரன். இந்த இயற்கை வழங்கிய அருட்கொடை இறைக்கொடை. அந்த இறைக்கொடையிலே நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு பொருள்தான் இறைநிலை. அதுவே இறைவனுக்கு அது அனைத்தும் சொந்தம். அந்த சொந்தக்காரனாகியவன் தான் இங்கு மன்னன் என்று கூறுகிறார். சீரார் பெருந்துறை. அடுத்த வரி. சீரார் என்பது செம்பொருள். செம்பொருள் என்பது என்ன? இறைப்பொருள். எப்பொழுதும் கனன்று கொண்டிருக்கும் பொருள் இந்த செம்மையான பொருள். அது தனதாகிய ஒளிப்பொருள், எரிபொருள், சுத்த உஷ்ணநிலை. இந்த சுத்த உஷ்ணநிலை பெறும்போதுதான் அங்கே இறைநிலை நமக்கு கிட்டும். பெருந்துறை என்பது இறைவெளி, தூயவெளி, வெட்டவெளி. இது அண்டத்திலே பிண்டத்திலே புருவமத்தி பொன்னம்பலம் ஏழு. இதை இங்குதான் இறைவன் உறைந்து கொண்டிருக்கிறான். அந்த இறைவனாகிய தேவன், தேவன் என்பது மிக உயரிய நிலை, அதுதான் இறைநிலை. அந்த தேவனாகிய இறைநிலையை உணர்ந்து அவனுடைய அடியாகிய அந்த பாதச்சுவடாகிய பொற்சிலம்பை, காற்சிலம்பை, நடனமாடும் நடன பாதத்தை வணங்கி அவன் அருள் பெறுவோம் என்று கூறி அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி.